விழுப்புரத்தில் போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம் என கூறி தமிழ்நாடு தடகள சங்கம் சார்பில் மாபெரும் மாரத்தான் போட்டியில் 3000 பேர் பங்கேற்பு. வெற்றி பெற்ற வீரர்கள் தேசிய அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்றனர். விழுப்புரம் மாவட்டம் தடகள சங்கம் சார்பில் போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம் என்ற தலைப்பில் தமிழ்நாடு மாநில அளவிலான மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. இந்த மாரத்தான் போட்டியை விழுப்புரம் மாவட்டம் ஆட்சியர் பழனி மற்றும் தமிழ்நாடு தடகள சங்கத்தின் மாநில செயலாளர் லதா, விழுப்புரம் மாவட்டம் தலைவர் பொன்னுசாமி கார்த்திக் ஆகியோர் கொடி அசைத்து தொடங்கி வைத்தனர். இதில் சென்னை, விழுப்புரம், கடலூர், நெல்லை உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் இருந்தும் 3000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் 16 வயது, 18 வயது மற்றும் 20 வயது உட்பட்டோர் மற்றும் 5 கிலோமீட்டர் மற்றும் 10 கிலோமீட்டர் என 8 பிரிவுகளாக மாரத்தான் ஓட்டம் நடத்தப்பட்டது. ஒவ்வொரு பிரிவிலும் முதல் 6 இடங்களை பிடித்த வீரர்களுக்கு மொத்தம் 1 லட்சம் பரிசு தொகை மற்றும் சான்றிதழ், பதக்கம் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு முன்னாள் எம்பி கௌதம் சிகாமணி, தமிழ்நாடு தடகள சங்க செயலாளர் லதா மற்றும் விழுப்புரம் மாவட்ட தடகள சங்க தலைவர் பொன்னுசாமி கார்த்திக், செயலாளர் மணிவண்ணன் ஆகியோர் பரிசுகளை வழங்கி பாராட்டினர். இந்த போட்டியில் வெற்றி பெற்றோர் தேசிய அளவிலான போட்டிகளில் கலந்து கொள்ள தகுதி பெற்றுள்ளனர். அதன்படி உத்தரப்பிரதேசத்தில் வரும் 18ஆம் தேதி நடைபெறும் போட்டியில் பங்கேற்றனர். இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்த தடகள சங்கத்தின் மாவட்ட தலைவர் பொன்னுசாமி கூறும்போது, தமிழகத்தில் போதைப் பொருட்களை ஒழிக்க வேண்டும் என்றால் இளைஞர்கள் விளையாட்டில் ஆர்வத்தை அதிகரிக்க வேண்டும். அதற்காக மாவட்டம் முழுவதும் இளைஞர்களிடம் விளையாட்டினை கொண்டு சேர்ப்போம் என்றார்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட சார்பாக சங்கத்துக்கு தமிழ்நாடு அத்லெட்ஸ் அசோசியேஷன் thanks பண்ணிக்கிறோம். தேவரம் சாருக்கும் ப்ளஸ் லதா மேடம்க்கும் நாங்கள் எல்லாருமே, அதாவது ஓவரால் எங்கள் டிஸ்ட்ரிக்ட் எல்லாரும் சேர்ந்து thanks பண்ணிக்கிறோம். ரீசன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் டிஸ்ட்ரிக்டில் இவ்வளோ நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க, வெளியில் வரதுக்கான பிளாட்ஃபார்ம் இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது அசோசியேஷன் மூலமாக வந்து நாங்கள் வெளியில் எடுத்துகிட்டு வரதுக்காக மேடம் கிட்ட கிளியராக பேசியிருக்கோம். அதுக்கான ஒரு பிகினிங் ஈவெண்ட் தான் இது. கண்டிப்பாக ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்த ஈவெண்ட்ஸை நாங்கள் பிளான் பண்ணிருக்கோம். அதுக்கு எதுவுமே எக்ஸிக்யூட் பண்ண ரெடியாக இருக்கோம் சார்.
வெறும் இந்த போட்டியினால மாணவர்களுக்கு எந்த மாதிரியான நன்மைகள்லாம் கிடைக்கும் சார்?
சார், அதாவது இப்போது ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஆனால் சக்ஸஸ் மட்டும் தான் தெரியும், ஜெயிக்கிறவங்க மட்டும் தான் தெரியும். ஆனால் அது மட்டும் கிடையாது. ஸ்போர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கவர்மெண்ட் ஜாப்ஸை ப்ரொவைட் பண்ணும். அது போக பெரிய பெரிய லைஃப் ஸ்டைல்ஸை ப்ரொவைட் பண்ணும். அது இல்லாமல் வந்து சமுதாயத்தில் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா சின்ன சின்ன கேம் எதை பண்ணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ரோட் டு ஒலிம்பிக், ஒலிம்பிக்கை பேஸ் பண்ணி தான் எல்லாமே பண்ணுறது. இப்போ இது வந்து ஒரு நார்மலாக டிஸ்ட்ரிக்ட்ல ஈவெண்ட் நடக்குதுனாக்கா, இது ஸ்டேட் ஈவெண்ட் பண்ணுறோம்னாக்கா இது நேஷனல் செலெக்ஷனுக்காக, நேஷனல் அடுத்து இன்டர்நேஷனல். ஸோ எல்லாமே வந்து ஃபார் அதுக்கு எதுவும் ஒலிம்பிக் லெவலுக்கு பண்ணால் தான் எல்லா விஷயமும் ஃபைன் பண்ணுறது சார்.
ஸோ இன்னொன்று சொல்லிக்கிறேன்.
2023 சவுத் அமெரிக்காவில் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் நடந்துச்சு. ஜூனியர் அண்டர் 20க்கான வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் நடந்துச்சு. அதில் விழுப்புரத்தை சேர்ந்த பரத்ன்றவர் வந்து மெடல் பண்ணார். ஸோ ஒரு பொட்டென்ஷியல் இருக்கிற டிஸ்ட்ரிக்கு அதை சரியான முறையில் வழி நடத்தினோம் அப்படின்னா இன்னும் நிறைய பேரை உருவாக்க முடியுன்றது தான் இந்த தடகள சங்கம் செயல்படுறதுக்கான காரணம். ஏன்னா ஒரு வேர்ல்டு லெவலில் விழுப்புரத்துலேருந்து போய் வின் பண்ணிட்டு வர்றதுன்றது சும்மா கிடையாது. அப்போ அந்த அளவுக்கான செயல்பாடுகள் நம்ம இன்னும் சிறப்பாக செஞ்சோம்னா நிறைய பேரை உருவாக்க முடியும். Thank you.